அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் கதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் தூய்த்தன்மை என்ற தலைப்பில் இன்னும் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. மாக்கேழ் மடநல்லாய் என்று அரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யது ஓர் புக்கிலை யாக்கைக்கு ஓர் ஈச்சிறகு அன்னதோர் தோல் அரினும் வேண்டுமே காக்கை கடிவது ஓர் கோல். நாலடியார். இது முற்றும் துறந்த முனிவர் பாடுவது போல் அமைந்திருக்கிறது. மாந்தளிர் நிறமுடைய இளம் பெண்ணே என்று பிதற்றும் பெரியவர்கள் கேலி பண்ணுறார் இவர். அவங்களாம் பெரியவங்களா? மாந்தளிர் நிறமுடைய இளம் பெண்ணே என்று பிதற்றுறாங்களாம். பிதற்றும் பெரியவர்கள் அற்பமான இந்த உடம்பினை எண்ணி பார்க்க மாட்டார்களா? இந்த உடம்பு ரொம்ப அற்பமானது, இது கேவலமானது. இதை போய் நீ மாந்தளிர் நிறமுடைய இளம் பெண்ணேன்னு சொல்கிறியப்பா? யார் சொல்கிறது? இது முற்றும் துறந்த முனிவர்கள் பேசுகிறது. மாந்தளிர் நிறமுடைய இளம் பெண்ணே என்று பிதற்றும் பெரியவர்கள் அற்பமான இந்த உடம்பை எண்ணி பார்க்க மாட்டார்களா? இந்த உடம்பில் ஈயின் சிறகை போன்று ஒரு சிறிய தோல் இந்த உடம்பிலிருந்து நீங்கினாலும் அந்த புண்ணை கொத்த வரும் காக்கையை ஓட்டுவதற்கு ஓர் குச்சி தேவைப்படுமே, ஒரு குச்சி தேவையாக இருக்குமே, வேண்டுமே. அது தெரியலப்பா உங்களுக்கு? ஆக இந்த உடம்பு அற்பமானது சொல்லுபவர்கள் முற்றும் துறந்த முனிவர்கள். என்ன சொல்கிறாரு? இந்த உடம்பு அருவருக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது. உண்மை துறவிகளை நாம் வணங்க வேண்டும், தொழ வேண்டும். ஆனால் சான்றோர் பெருமக்களே, துறவிகளுள் சில போலி துறவிகளும் கலந்திருக்கிறார்கள். நாம் இனம் கண்டு அவர்களை விலக்க வேண்டாம். உண்மை துறவிகள் தொழுவதற்கு உரியவர்கள், போலி துறவிகள் விலக்குதற்கு உரியவர்கள். பார்த்து விலக்க வேண்டாம். உண்மை துறவிகளை நாம் தொழ வேண்டாம். சான்றோர் பெருமக்களே, ஒரு துறவி சொன்னார், என் வாழ்நாளில் எந்த பெண்ணையும் கனவில் கூட நான் நினைத்து பார்த்ததில்லைன்னார். அப்புறம் ஒன்று சொன்னார், நீங்கள் அதை நம்பலைன்னா என் மகனை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.